ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel. After long பிரேக்குக்கு அப்புறமா ஒரு வீடியோ. அண்ட் இது வந்து ரொம்ப எனக்கு வந்து மனசு கஷ்டப்பட்டு நம்ம செஞ்ச ஒரு வேலைக்கு வந்து எப்போவுமே ஒரு இது கிடைக்காதா அப்படின்னு ஒரு ஏக்கத்தோடு எடுத்த வீடியோவாகவே இருக்கலாம். அது ஆஃப்டர் லாங் பேக் அப்புறமா ஒரு நல்ல வீடியோ எடுத்து போடணும் அப்படின்ட்டு ஒரு இது இருந்தாலும், பட் இது வந்து ரொம்ப சேட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளுடைய வேலையை வந்து அவ்வளோ இன்சல்ட் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னும் போது ஒரு பக்கம் கோவம், ஒரு பக்கம் வெறுப்பு, அந்த மாதிரி எல்லாமே வந்து கலந்து இருக்குது. ஸோ என்ன பண்ணுறது, சரி பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன அப்படின்னா, நான் வந்து ரெண்டு ஆரி ப்ளவுஸ் வந்து எனக்கு கல்யாண ஆர்டர் வந்து வந்திருந்தது. இது வந்து என்னோடய கஸ்டமர் கிடையாது. இவங்க எங்கள் அத்தை வந்து ஒருத்தவங்களுக்கு சொல்லி ரெஃபர் பண்ணி அந்த டைலர் கடைக்காரங்க வந்து எனக்கு ரெண்டு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்களும் புதுசாக வந்து கடை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கவங்க தான். அண்டு இந்த ப்ளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ரெண்டு மாடல் வந்து சென்ட் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான ரேட்டும் சொல்லியாச்சு. இவங்க என்ன மிஸ்டேக் பண்ணால், ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டு வந்து சொல்லியிருந்தேன், நான் டிசைனுக்காக மட்டும்தான் நான் ரேட் சொல்கிறேன், வேறு எதுக்கும் இல்லை அப்படின்ட்டு நான் மென்ஷன் பண்ணி தான் நான் ஃபோட்டோ வந்து அனுப்பியிருந்தேன். பட் அவங்களுக்கு வந்து அதை படிக்கலையா இல்லை அவங்க தெரிஞ்சுதான் சொன்னாங்களா அப்படின்றது எனக்கு எனக்கு வந்து தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். நான் இப்போ ஒரு ஒரு ஃபோட்டோஸ் வந்து நான் ரெஃபரன்ஸ்க்கு ஒரு ஃபோட்டோ அனுப்புவோம் இல்லைங்களா. இப்போ ஒரு கஸ்டமர் சொல்கிறாங்க அப்படின்னும் போது நம்ம இந்த இந்த பிக்சர் வேணும், எனக்கு இந்த ரேஞ்சில் வேணும் அப்படின்னும் போது நம்ம ரெஃபரன்ஸ்க்காக ஒரு ஒரு டென் பிக்சர் ஒரு டுவெண்ட்டி பிக்சர் வந்து அனுப்புவோம். இந்த கலரில் எனக்கு இருக்குது ப்ளவுஸு, ஸோ எனக்கு இந்த மாதிரி ஒரு பீட்ஸ்லேயே வேணும், த்ரெட் ஒர்க் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி செலக்ட் பண்ணி நம்ம அனுப்புவோம். ஒரு ஒரு இமேஜஸ்லையுமே அதுக்கான ரேட்டும் நான் போட்டு அனுப்பியிருந்தேன். அண்ட் தனியாக நான் மெசேஜும் வாட்ஸ்அப்பில் வந்து பண்ணியிருந்தேன். நான் வந்து டிசைனுக்கு மட்டும்தான் வந்து நான் ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், மற்றபடி இது வந்து நான் போடுற டிசைனுக்கு மட்டும்தான் அப்படின்னு நான் கிளியராகவே சொல்லியிருந்தேன். பட் அவங்க வந்து இல் அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் வந்து கஸ்டமருக்கு அப்படியே அதை அனுப்பிட்டேன். அவங்க வந்து ஃபைவ் தௌசண்ட்கே டோட்டல் ப்ளவுஸுமே வந்து ஃபுல்லாகவே வந்து நீங்கள் ஃபைவ் தௌசண்ட்க்கு அப்படின்னு நினச்சிட்டாங்க. இதில் வந்து எனக்கு ஸ்டிச்சிங் சார்ஜஸே வரல அப்படின்னா. சரிக்கா, நானாக மென்ஷன் பண்ணியிருந்தேனே, நான் சரியாக கவனிக்கலை, நீங்கள் ஒரு ஃபோட்டோவில் தான் மென்ஷன் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் எல்லா ஃபோட்டோலையும் மென்ஷன் பண்ணியிருக்கணும் அப்படின்னாங்க. சரி, நான் வந்து ஃபஸ்ட் டைம் அவங்க கொடுக்குறாங்க, அவங்கள வந்து நம்ம டிசப்பாயிண்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து சரி நான் வந்து என்னோடய ப்ளவுஸில் வந்து நீங்கள் ஸ்டிச்சிங் சார்ஜஸ் வந்து எடுத்துக்கோங்க, ஒரு ப்ளவுஸ்க்கான ஃபைவ் தௌசண்ட் இருக்குது அப்படின்னா ஸ்டிச்சிங் நீங்கள் எவ்வளோ எடுப்பீங்க ஆரி ப்ளவுஸ்க்கு, அதை நீங்கள் வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டேன். மைனஸ் பண்ண சரிம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே அப்படின்னு நான் சொல்லிவிட்டு ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டிச்சிங்க்குன்னு சொன்னாங்க. சரி ஃபைவ் ஹண்ட்ரட் எடுத்துக்கோங்க, நீங்கள் எனக்கு இந்த ப்ளவுஸ் வந்து கொடுத்ததுனால ஆர்டர் கொடுத்ததுனால கமிஷன் மாதிரி வச்சுக்கோங்க, ஒரு ப்ளவுஸ்க்கு ஃபைவ் ஹண்ட்ரட் எடுத்துக்கோங்க அப்படின்னு நான் தெளிவாக சொல்லிட்டு தான் ப்ளவுஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுக்குற வரைக்கும் ஓகே. ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் சாம்பிளுக்கு போட்டுட்டு ப்ளவுஸில் அதை எடுத்துகிட்டு போய் நான் அவங்கக்கிட்ட காமிச்சிருந்தேன்.
எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்கக்கா, நல்லா இருக்கா அப்படின்ட்டு கேட்டேன். அவங்களும் வந்து அவங்க கஸ்டமருக்கு அனுப்பிட்டு, கஸ்டமருக்கும் எனக்கும் கான்டாக்டே கிடையாது. எனக்கு நடுவில் வந்து டைலர் இருக்காருங்கிறீங்களா, அவங்க மட்டும்தான் எனக்கு கான்டாக்ட். அது கூட எனக்கு யாருன்னே தெரியாது. அப்போ தான் ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க, அப்போ தான் எனக்கும் தெரியும். எனக்கு இது வரைக்கும் இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்ததே இல்லை ஒரு ஃபைவ் இயர்ஸில் எனக்கு தெரிஞ்சு. நான் இந்த அளவுக்கு நான் இவ்வளோ இதுவாக வந்து மோசமாக பேடான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் பண்ணது கிடையாது. ஸோ நான் எப்பவும் போல் எடுத்துகிட்டு போயிட்டு அதை கொஞ்சம் போட்டுட்டு நான் எடுத்துகிட்டு போயிட்டு காமிச்சிட்டும் வந்தேன். அவங்க வந்து பீட்ஸை பிச்சு பார்த்தாங்க, நூலை பிச்சு பார்த்தாங்க, குவாலிட்டியாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்காக பண்ணாங்களா இல்லை வந்துருமா வந்துருமா அப்படின்னு கேட்டாங்க. ஒரு ஃபைவ் பீட்ஸ்க்கு அப்புறம் நான் நாட் போட்டிருந்தேன். பிக் பீட்ஸ் எல்லாமே தனித்தனி நாட் போட்டுட்டு சென்டரில் வர வாட்டர் ஃபில்லிங் எல்லாமே அங்கங்கே நாட்ஸ் போட்டிருந்தேன். வாட்டர் ஃபில்லிங் பானி ஸ்டிச் எப்படி இருக்கும் அப்படின்றது ஆரி தெரிஞ்ச எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக தெரியும். அது வந்து ரன்னிங் ஸ்டிச்சஸாக தான் இருக்குமே தவிர நடுவில் வந்து அங்கங்கே வந்து நாட்டு போடுவாங்களா அப்படின்றது எனக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சு போட மாட்டாங்க. ஏன்னா அது வந்து ரன்னிங் ஸ்டிச்சஸ் மாதிரி தான் வரும் வாட்டர் ஃபில்லிங். ஸோ அதனால் நான் அப்பயும் அவங்க கேட்டதுனால நான் அங்கங்கே வந்து ஸ்மால் பீட்ஸ்லேயும் வந்து ஃபினிஷிங் பண்ணுற இடத்துல சென்டரில் பிக் பீட்ஸுக்கு கனெக்ட் பண்ண மாதிரி என் நாட் வந்து போட்டு தான் கொடுத்துருந்தேன். எடுத்துகிட்டு போயும் காமிச்சிருந்தேன், அக்கா இங்கே பாருங்கள், நான் அங்கங்கே வந்து நான் என் நாட் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். சரிம்மா ஆச்சு நல்லா இருக்குமா நீங்கள் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் திரும்பவும் கண்டினியூ பண்ண ஆரம்பித்தேன். ஒரு ஒரு ஃபைவ் இன்ச் அளவுக்கு நான் ஹேண்டில் வந்து போட்டு எடுத்துகிட்டு போய் காமிச்சிருந்தேன் அவங்களுக்கு. நான் இமேஜஸ் வந்து நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள், அதில் அது வந்து போட்டிருந்தோம். சரி ஓகே அப்படின்ட்டு எனக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட் ப்ளவுஸ் வந்து எனக்கு ஃபைவ் டேஸில் முடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து டுவெண்ட்டியத்து வேணுமா அப்படின்னாங்க. அவங்க என்கிட்ட கொடுத்த டேட் வந்து தேர்ட்டீனோ என்னவோ கொடுத்தாங்க, டுவெல் ஆர் தேர்ட்டீனில் கொடுத்தாங்க. நான் டூ த்ரீ டேஸில் வந்து ஃபைவ் டேஸ்க்கான ப்ளவுஸ் வந்து டூ த்ரீ டேஸில் வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸும் நம்மளுடைய ஃபாஸ்ட்டை வச்சு தான் நம்ம கொடுக்க முடியும். நான் டே அண்ட் நைட்டாக ஒன் ஓ கிளாக் வரைக்கும், eleven thirty twelve o'clock, இல்லைனா மார்னிங் த்ரீ ஓ கிளாக் எழுந்திரிச்சு உட்காந்து போடுவேன், நம்ம ஃபினிஷ் பண்ணி கொடுத்துடணும் அப்படின்ட்டு. பசங்களுக்கு ரெடி பண்ணிவிட்டு, பசங்களுக்கு அது எக்ஸாம் டைம், ஸோ பசங்களையும் நான் பார்க்கணும், ஸ்கூலுக்கு ரெடி பண்ணணும், கடைக்கு ரெடி பண்ணணும், எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு ஷார்ப்பாக டென் ஓ கிளாக்லாம் நான் எல்லா வேலையுமே ஃபினிஷ் பண்ணிவிட்டு வந்து உட்காந்துருவேன். மார்னிங் டென் ஓ கிளாக் உட்காந்தேன்னா ஒன் ஓ கிளாக் வரைக்கும் திரும்ப ஆரி போடுவேன். ஒன் ஓ கிளாக் நான் போய் என் பையனை கூட்டிகிட்டு வந்துட்டு அவன் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருப்பான். அதுக்கு அந்த ஒரு இன்பிட்வீன் டைம்லேயும் வந்து half an hour one hour உட்காந்து போடுவேன். அப்புறம் அவனுக்கு சாப்பாடு ஊட்டி தூங்க வச்சுட்டு என் பொண்ணை கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமும் இம் இம் பேலன்ஸ் டைமில் உட்காந்து ஆரி போட்டுட்ருப்பேன். நம்ம போடுறத பொறுத்து தான். ஃபைவ் தௌசண்ட் ப்ளவுஸு பானி ஸ்டிச்சில் வந்து நம்ம வாட்டர் ஃபில்லிங் கொடுக்கணுன்னா அது எவ்வளோ லேட் ஆகும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். சிம்பிள் ஸ்டிச் கிடையாது. பார்டர் மட்டுமே அவ்வளோ பெருசு வந்தது கையில். இது வந்து சிக்ஸ் லேயர்ஸ் வரும். இப்போ இந்த பானி ஸ்டிச் நான் போட்டுட்ருக்கிறது இது ஃபுல்லாகவே போடணும் அப்படின்னும் போது ரொம்ப டைம் எடுத்தது இந்த பானி ஸ்டிச்சில் மட்டும்தான். அவ்வளோ டைம் எடுக்கும் இது பீட்ஸ் நம்ம ஃபில் பண்ணும்போது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கூட தெரியக்கூடாது, அங்கே எங்கேயுமே வந்து ஒரு இது தெரியக்கூடாதுன்ட்டு அவ்வளோ நீட்டாக நான் என்னுடைய மனசாட்சிக்கு பொறுத்து நான் வந்து அவ்வளோ பயந்து பயந்து தான் நான் செஞ்சேன். ஏன்னா எனக்கு ஒரு வேலை அவங்க சொல்கிறாங்க அப்படின்னும் போது அந்த வேலையை வந்து நான் ஒரு நாள் பிஃபோரே முடிச்சு கொடுத்துடணும் அப்படின்றது என்னோடய மைண்ட் செட். எனக்கு நாளைக்கு வேணும் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அதை வந்து நான் இன்றைக்கே முடிச்சு நான் அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடணும். இன்றைக்கி அவங்க கையில் இருக்கணும், அது ஒரு நாள் பிஃபோரே அவங்க கையில் இருக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டில் தான் எனக்கு நான் என்னோடய வேலையை வந்து எப்பவுமே செய்வேன். லேட்டாக கொடுத்துக்கலாம் அப்புறமா கொடுத்துக்கலாம் அப்படின்றது இல்லை. இந்த ஒர்க்கில் அவங்க என்ன தப்பாக பார்த்தாங்க அப்படின்றது எனக்கு தெரியவே இல்லை. வாங்கிட்டு போய் ஒன் வீக் ஸ்டிச் பண்ணியும் கொடுத்துட்டாங்க, வாங்கிட்டு போ. ஆனால் குவாலிட்டி வந்து ப்ளவுஸோட குவாலிட்டி ரொம்ப கம்மியாக இருந்தது. நான் அதை அவங்கள்ட்ட சொன்னேன், இது வந்து ரொம்ப குவாலிட்டி கம்மியாக இருக்குது, கொஞ்சம் நீங்கள் சில்க் ப்ளவுஸ் எடுத்துகிட்டு அதில் ஸ்டிச் பண்ணுங்க அப்படின்னு. இல்லை எனக்கு இதே தான் வேணும் அப்படின்னாங்க. சரி ஓகே உங்களோட விருப்பம், நம்ம என்ன நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, மேரேஜ் ப்ளவுஸ் இதான் வேணும் அப்படின்னாங்க. ஓகே நான்ட்டு நம்ம இதே பண்ணி கொடுத்துட்டோம். அவங்க பாடியே ரொம்ப சின்னது, ரொம்ப சின்ன பசங்க கை மாதிரி தான் இருந்தது. ரொம்ப வந்து அவங்களுக்கு ஹெவியாக அந்த வெயிட் தாங்குவாங்களா அப்படின்ற அளவுக்கு இருந்தாங்களாட்டுக்குது அவங்க. அவங்களோட இப்போ நம்ம அந்த ப்ளவுஸ் வந்து நம்ம பார்க்கும்போதே தெரியும் இவங்க எந்த சைஸில் இருப்பாங்க அப்படின்றது தெரியும். டுவெண்ட்டி ஃபைவா தேர்ட்டியா தேர்ட்டி டூவா எந்த இன்ச்சஸில் இருக்கும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஸோ அதனால் இவங்களும் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களும் நல்லா இருக்குன்றதையும் ஃபீட்பேக்கும் கொடுத்துருந்தாங்க. இவங்க எனக்கு அது வாட்ஸ்அப்லேயும் அனுப்புனாங்க, நல்லா இருக்குது அப்படின்ட்டுன்னு, நல்லா இருக்குக்கா டிசைன்லாம் அப்படின்ட்டுன்னு சொன்னாங்க. இன்னொரு ப்ளவுஸ் வந்து நான் போட்டுருந்தேன். செகண்ட் ப்ளவுஸ் வந்து த்ரீ தௌசண்ட் சொன்னாங்க. சேம் அதுக்கும் வந்து நான் ஸ்டிச்சிங் ப்ளவுஸு ஸ்டிச்சிங் சார்ஜஸ் வந்து கட் பண்ணிக்கோங்க அண்ட் கமிஷன் சார்ஜும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியாச்சு. எல்லாம் ஃபினிஷ் பண்ணி கொடுத்தோம். அமௌண்ட் என் கைக்கு வர்றதுக்கு ஒன் மந்த் ஆச்சு எனக்கு கொடுக்கல அவங்க. எனக்கு நான் டெய்லி ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை போகிறது வர்றது ஃபோன் பண்ணுறது கடையாண்டு போகிறது. எனக்கு இதில் பெட்ரோல் செலவாக இருக்கட்டும், அந்த ஒரு பீட்ஸ் வாங்கணும் அப்படின்னா நான் தனியாக தேடி போய் கடை கடையாக அலைஞ்சி நான் வாங்கிட்டு வந்து எஃபோர்ட் போட்டு நான் அதை பண்ணி கொடுக்குறேன். அப்படின்னும் போது எனக்கான எஃபோர்ட் கிடைக்கல அப்படின்னா அது அது நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா எவ்வளோ கோவம் வரும். பிகா நான் வந்து ஷார்ட் டெம்பர், எனக்கு வந்து செமையாக கோவம் வரும். அந்த மாதிரி ஆள் எனக்கு ஒன்றுமே புரியல, என்னப்பா இப்படி பண்ணுறாங்களே அப்படின்ட்டு. பத்தாததுக்கு வீட்டில் வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக ஒரு மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். நான் இவ்வளோ பண்ணி கொடுத்துட்டேன், இன்னும் காசு வரலையா, இன்னுமா வரல அப்படின்னு அவங்க கேட்கும் போது நம்ம வேலை நம்ம பண்ணி கொடுத்துட்டோம், ஆனால் இவங்க ஏன் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரியும் தோணும். ஸோ அவங்க இன்னும் கொடுக்கலையே, நமக்கான தேவை இருக்குல்ல, எனக்கான கமிட்மெண்ட்டுன்னு இருக்கும்ல, நான் அதை பண்ணணும்ல, ஸோ அதுக்கு தேவை அப்படின்றது நான் தான் பண்ணி ஆகணும். எனக்குன்னு வந்து இதெல்லாம் இந்தாங்க இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல முடியாது. கஸ்டமர் டெய்லர் என்கிட்ட சொன்னது என்னென்னா, கஸ்டமர் வந்து இதுலேயே வந்து எனக்கு கம்மியாக தான் கொடுத்தாங்கன்னு ஃபஸ்ட்டு பாயிண்ட் அவங்க சொன்னது வந்து ஸ்டிச்சிங் சார்ஜஸ் நான் சொல்லலை, எனக்கு மொத்தமாகவே இந்த ப்ளவுஸ்க்கு எயிட் தௌசண்ட் தான்மா கிடைக்கும், நான் மொத்தமாக உங்ககிட்ட வாங்கி கொடுத்தேன்னா எனக்கு என்ன லாபம் இருக்குது அப்படின்னாங்க. சரி நான் டூ தௌசண்ட் பிடிச்சிக்கோங்கன்னு சொல்லியாச்சு. தேர்ட் பாயிண்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஸ்டிச் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமா டேக் வந்து நான் ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். டேகுக்கு வந்து நம்ம எப்போவுமே பின்னாடி நம்ம கட்டுறோம்ல, டேக் கட்டுவோம், கொஞ்சம் கட்டுவோம்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து தனியாக ரேட் போடுவாங்க, த்ரீ ஹண்ட்ரட் ஆகும். ஆரிக்குன்னு நீங்கள் தனியாக டேக் வந்து நீங்கள் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு தனியாக தான் போடுவாங்க. ஸோ அப்படி இல்லை நான் அதை ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதையும் தனியாக பண்ணி கொடுத்தேன் நான். ஹார்டின் ஷேப்பில் அவங்களோட இன்ஷியல்ஸ் போட்டு பண்ணி கொடுத்தேன். சர்தோசி யூஸ் பண்ணி ஃபுல் பண்ணி கொடுத்தேன் நான். அண்ட் ப்ளூ கலரில் ப்ளூ ப்ளவுஸ்க்கும் அதேமாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வந்து ட்ரையாங்கிள்ஸு ஃபிட்டிங் ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சு நான் பண்ணி கொடுத்தேன். ஓகேன்னாங்க. சரி நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னாங்க. இப்போ அவங்க தனியாக அதை வாங்கி ஸ்டிச் பண்ணி போட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அது ஒரு டூ ஹண்ட்ரட் கண்டிப்பாக ஆயிருக்கும். ஏன்னா கிராண்ட் ப்ளவுஸுக்கு கிராண்டாக தான் போடுவாங்க, சிம்பிளாக வந்து ஒரு டேக் வந்து அவங்க கட்ட போகிறது கிடையாது. ஸோ அதனால் அப்படி போட்டிருப்பாங்க. சரி அதையும் விட்டாச்சு. அது வந்து லாஸ்ட்டில் என்ன சொல்லிட்டாங்க, இங்கேருந்து நான் எடுத்துகிட்டு போய் கொடுக்குற வரைக்குமே நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி வாங்கி போட்டாங்க. அவங்களோட ஃபீட்பேக்கும் கேட்டுட்டு அக்கா இது நல்லா இருக்குது இதையே போடுங்கன்னு சொல்லியாச்சு. அவங்களுடைய ஃபீட்பேக்கும் அவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணாங்க, கஸ்டமர் இதான்க்கா சொன்னாங்க அப்படின்ட்டு அவங்க எனக்கு சொன்னாங்க. அந்த இமேஜஸும் அனுப்புனாங்க. லாஸ்ட்டில் என்ன பண்ணிட்டாங்க, லாஸ்ட் பாயிண்ட்டு, ஏன்னா நான் காசு கொடுக்கல அப்படின்ட்டு போய் போய் கேட்டுட்டு கேட்டுட்டு வந்துட்டு இருந்தேன். என்னக்கா இவ்வளோ நாள் லே லேட் பண்ணுறீங்கன்னு, அவங்களே எனக்கு கொடுக்கல இன்னும் கஸ்டமரே அப்படின்னாங்க. உங்கள் கஸ்டமர் கொடுக்கலனா அதுக்கு நான் என்னக்கா பண்ண முடியும் அப்படின்னு நான் கேட்டேன். உங்கள் கஸ்டமர் அப்படின் போது நீங்கள் தான் பேசி உங்களுடைய உங்கள் வேலையை நீங்கள் தான் பண்ண முடியும். இப்போ என் கஸ்டமராக இருந்தால் நான் பேசிடுவேன், நான் ப்ளவுஸை கொடுக்கும்போது என் கையில் காசு வரணும் அப்படின்றது தான் எல்லாரோடைய இதுவும் இருக்கும். ஒரு டைலர் ஷாப் போயிட்டு நீங்கள் துணி தைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பில்லு கொடுத்ததுக்கப்புறம் பில்லுலேருந்து எனக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அவங்க கம்மியாக கொடுத்தாங்க அப்படின்னா அது எப்படி ஒத்துக்க முடியும்? எந்த டைலர் வந்து ஒத்துப்பாங்க நீங்களே சொல்லுங்கள். ஒரு பில் போட்டு கொடுத்ததுக்கப்புறமா இல்லை என்னால் இவ்வளோ கட்ட முடியாது, நான் இதில் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்மியாக கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் ஒத்துப்பீங்களா? எந்த ஒரு டைலருமே ஒத்துக்க மாட்டாங்க. இவங்க அதையும் சொன்னாங்க. சரி நானும் அதையும் சைலண்ட் ஆகிட்டேன். ரொம்ப நாள் ஒரு டூ வீக்ஸாக போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். இவங்க கொடுக்குற மாதிரி தெரியல, எனக்கு கோவம் வந்துருச்சு. நான் வந்து சொன்னேன், நீங்கள் கஸ்டமர் நம்பர் கொடுங்க, நான் அவங்கக்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு. கஸ்டமர் நம்பர் கொடுங்கன்னு சொன்ன உடனே அவங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்றது எனக்கு புரியல. லாஸ்ட்டில் என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் தச்சு கொடுத்ததே சரியில்லை, பீட்ஸ் எல்லாம் கலண்டு கலண்டு வந்துருச்சு அப்படின்னாங்க. சரி எனக்கு ஃபோட்டோ அனுப்புங்க, நான் பண்ணி கொடுத்தது சரியில்லை அப்படின்றீங்கன்னா எனக்கு எனக்கு நீங்கள் ஃபோட்டோ அனுப்புங்க. அது எப்படிக்கா நீங்கள் வந்து நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும்போது நீங்கள் பீட்ஸ் எல்லாம் பிச்சு இந்த இப்போ அந்த வாட்டர் ஃபில்லிங் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, அதை பண்ணிவிட்டு நான் அவங்கள்ட்ட எடுத்துகிட்டு போய் காமிச்சேன். அந்த பீட்ஸ் எல்லாம் பிச்சு பிச்சு பார்த்தாங்க, பிடிச்சி பிடுங்குறாங்க அந்த பீட்ஸை. லாஸ்ட்டில் அதை பிடுங்கியும் பார்த்தாங்க, அதெல்லாம் வரல. பின்னாடி திருப்பி அதை நூலையும் பிச்சு பிச்சு பார்த்தாங்க. நான் குவாலிட்டியாக என்ன பண்ணணுமோ நான் அதை தான் போட்டு கொடுத்தேன் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, குவாலிட்டியானா ஏழு ரூபா நூலில் என்னம்மா குவாலிட்டி இருக்குது அப்படின்னா, அப்போ நான் இரும்புலையா போட்டு அதை தச்சு கொடுக்க முடியும் சொல்லுங்கள்? நம்மளால் என்ன முடியுமோ நம்ம ஆரி ப்ளவுஸ் நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணணுமோ அப்படி தான் மெயின்டைன் பண்ணணும். அதை விட்டுட்டு நம்ம இஷ்டத்துக்கு வந்து அதை மெயின்டைன் பண்ணால் அது வந்து சரி வராது. அண்டு இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க கொடுத்ததுலேயே பாதிக்கு பாதி அமௌண்ட்டுன்னு லாஸ்ட்டில் அவங்க ஹஸ்பண்ட் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு.
பாதிக்கு பாதிமா ஆளுக்கு நாலு ரூபாய் எடுத்துகிட்டு போயிடுங்கன்னு. எனக்கு அந்த ஆளுக்கு நாலு ரூபாய் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஹிட் ஆகலை, எனக்கு புரியல. நான் வந்து அந்த அக்கா கிட்ட தெளிவாக பேசிட்டேன். திடீர்னு இந்த அண்ணா ஒரு நாள் வந்துட்டு ஆளுக்கு பாதி எடுத்துக்கோங்க. நான் ஆளுக்கு பாதியா, எனக்கு புரியல அப்படின்னு. உனக்கு நாலாயிரமா அப்படின்னா, அது எப்படி நாலாயிரம், எட்டாயிரம் ரூபாய்க்கு நான் ப்ளவுஸ் போட்டு கொடுத்துட்டு நாலாயிரம் ரூபாய் வாங்கிக்கோ அப்படின்னா அப்போ நான் ஒரு ப்ளவுஸ் சும்மா போட்டு கொடுக்கணுமா? யாரோ கல்யாணம் பண்ணின்னு போகிறதுக்கு நான் ஏங்க சும்மா போட்டு கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டேன். நான் உங்கள் கஸ்டமர் அப்படின்னும் போது நீங்கள் தான் வந்து பேசணும், உங்களுடைய வேலையை நீங்கள் நீங்கள் ஃப்ரீயாக போட்டு கொடுங்க, உங்கள் கஸ்டமர் தான், எனக்கு அது பிரச்சனை கிடையாது, நான் ஏன் போட்டு கொடுக்கணும் சொல்லுங்கள். நான் அந்த ப்ளவுஸில் வந்து நான் குவாலிட்டி காமிச்சிருப்பேன். அந்த நூல் வந்து நான் ஸ்டார்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணும் போதே அந்த நூல் வந்து அப்படி தான் வந்துருந்தது. ப்ளவுஸோட குவாலிட்டி வந்து ரொம்ப மட்டமாக இருந்தது. டே அண்ட் நைட்டாக உட்காந்து போட்டு ஒரு நம்மளுடைய வேலைக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னும் போது அது எவ்வளோ ஹர்ட்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா அது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. லாஸ்ட்டில் அவங்க ஃபோர் தௌசண்ட் தான் கொடுத்தாங்க. எனக்கு இது ரொம்ப கஷ்டமாகி சரி போங்க அப்படின்ட்டு விட்டுட்டேன் நான். ரொம்ப வாக்குவாதம் அதெல்லாம் ஆகிட்டு லாஸ்ட்டில் நான் போய் காசு கேட்கும் போது அந்த அக்கா ஒரு மாதிரி அவர் பேடாக திட்டினது என்னையே திட்டின மாதிரி எனக்கு வந்து ரொம்ப ஹர்ட் ஆகிடுச்சு. இப்படியும் customers இருக்காங்க அப்படின்னும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே, பார்க்கலாம். ஸோ எனக்கு இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாகி நான் வந்து ஹஸ்பண்ட் கிட்டே வந்து சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதிரி நான் போய் கடையாண்ட காசு கேட்டேன்ப்பா, அவங்க வந்து அவங்க அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஒய்ஃப் ஒரு மாதிரி திட்டாங்க, எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் அப்பயும் எனக்கு அது ஹிட் ஆன உடனேவே நான் அந்த அண்ணாவை கேட்டுட்டேன், யாரை திட்டுறீங்க நீங்கள், என்ன திட்டுறீங்களா உங்கள் ஒய்ஃபை திட்டுறீங்களா? நான் ஏமா உன்னை திட்டுறேன்? இப்போ நான் வந்து உங்ககிட்ட இப்போ நான் ஒரு விவகாரம் வைக்கிறேன், ஒரு வேலையாக போகிறேன், நீங்கள் எனக்கு காசு கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னா நம்ம ரெண்டு பேருக்குள்ளே தான் நம்ம பேச்சுவார்த்தை இருக்கணும். மூணாவது ஆள்வா அது வந்து ஹஸ்பண்டாக இருந்தாலும் அது மூணாவது ஆள் தான். ஏன்னா அவங்க வேறு வேலை செய்கிறாங்க, நீங்கள் வந்து அந்த கடையில் வந்து வேலை செய்யலை, டைலராக வேலை செய்கிறது இவங்க அப்படின்னும் போது நான் இவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். மூணாவதாக அவங்க வந்து நடுவில் வந்து என்ன சொன்னாங்க, என்ன பாப்பா இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, இந்த இதுக்கு தான் இவங்ககிட்டலாம் இந்த மாதிரிலாம் வச்சிக்காத அப்படின்னா எனக்கு அது ஒரு மாதிரி ஹர்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன அவ்வளோ இது ஆகிட்டோமா, என்னடா இப்படி பேசிட்டாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு எனக்கு அப்படியே தலைக்கு அப்படியே எனக்கு சுருள் ஏறினோன்னு, யாரை பார்த்து நீங்கள் அந்த கேள்வி கேட்குறீங்கன்னா நான் என் ஒய்ஃப் உன் ஒய்ஃபை திட்டுறேன்னா நீ உன் வீட்டில் போய் திட்டு, புரியுதுங்களா? நாங்கள் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னும் ஒரு ரெண்டு பேர் லேடிஸ் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா நாங்கள் பேசிக்கிறோம், எங்களோட எங்களோட விஷயமா நாங்கள் பேசும்போது நாங்கள் பேசிக்கிறோம். அது நீங்கள் ஏன் நடுவில் வந்து மூக்கு நுழைக்கிறீங்க? அதுவும் பேட் வேர்ட்ஸ் பேசும்போது எனக்கு எனக்கு நார்மலாகவே பேட் வேர்ட்ஸ் பேசினாலே எனக்கு பிடிக்காது, எனக்கு தலைக்கு அப்படியே சொல்லுன்னு கோவம் ஏறும். ஸோ எனக்கு பேட் வேர்ட்ஸ் பேசினோடனே எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அவர்கிட்ட திட்டிட்டு நான் வந்துட்டு அதுக்கப்புறம் நான் கடைக்கே அந்த கடை பக்கமே போகல. எனக்கு ஒரு ஒரு மாதிரி ஹர்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனால நான் கடை பக்கமே போகல. நான் ஃபோன் பண்ணி மட்டும் கேட்டுக்கலாம் அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன். ஃபோன் பண்ணி கேட்டேன், அவங்க இன்னும் கொடுக்கல, அவங்க இன்னும் கொடுக்கல அப்படின்ட்டுட்டே இருந்தாங்க. ஒன் மந்த்தாக அவங்க கொடுக்கலையா அப்படின்னு எனக்கு தோணிகிட்டே இருந்தது. சரி, இதனால் வந்து நம்ம வீட்லேயே வந்து ப்ராப்ளம்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அத்தை வந்து என் ஹஸ்பண்ட் வந்து என்ன சொல்லிட்டாரு, அத்தை கிட்ட கேட்டாங்க ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்ற மாதிரி. அது கொஞ்சம் அவங்களுக்கும் ஒரு மாதிரி ஹர்ட் ஆகிடுச்சு, நம்ம கூட்டின்னு போய் இப்படி விட்டுட்டோமோ. நான் வந்து அத்தைக்கிட்டே சொன்னேன், இந்த மாதிரி கேட்டார் அத்தை, நானும் கேட்டுட்டு வந்துட்டேன். எனக்கு அப்போவே எனக்கு ஒரு விஷயம் தப்பு அப்படின்னு தோணும் போது நான் அந்த இடத்துல கேட்டுருவேன், ஏன் இப்படி கேட்குறீங்க அப்படின்னு. எனக்கு அந்த மூடி மறைச்சிட்டு பேசிட்டு அந்த பூசி மொழுகி பாலிஷாக பேசிட்டு வரலாம் எனக்கு தெரியாது. டைரக்ட் டு டைரக்ட் நார்மலாகவே எனக்கு யாருன்னா எதனா பேசினாலும் எனக்கு அது பிடிக்கலன்னா எனக்கு பிடிக்கல பேசாத, அவ்வளோதான். ஒரே வார்த்தை சொல்லிவிடுவேன் நான், எனக்கு பிடிக்கல பேசாத, இதுக்கு மேலே பேசுனீங்கன்னா அது வேறு மாதிரி போயிடும் அப்படின்றத நான் டேரெக்டாகவே சொல்லிவிடுவேன். ஸோ அந்த அண்ணாக்கிட்டே அதே தான் சொன்னேன், இந்த மாதிரி பேசுகிறதா இருந்தால் இந் இந்த கடை வந்து எப்படி நடக்கும், இப்படி ஒரு கஸ்டமர்கிட்ட நீங்கள், இப்போ நானும் உங்கள் கஸ்டமராக தான் வந்திருக்கேன், ஒரு கஸ்டமர்கிட்ட இப்படியா பேசுவீங்க, அதை நீங்கள் உங்கள் கஸ்டமர்கிட்ட பேசுங்க அப்படின்ற மாதிரி எனக்கு கோவம் வந்துருச்சு. நான் பேசிட்டு வந்துட்டேன். லாஸ்ட்டில் வந்து என் ஹஸ்பண்ட்க்கு வந்து ஹர்ட் ஆகிடுச்சு, நீ ஏன் அதெல்லாம் பண்ணுற அப்படின்ட்டு அவர் வந்து கடைக்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவர் வந்து கேட்டார், யாரை நீங்கள் பேசுனீங்க அப்படின்ட்டுன்னு. அவர் ஒரு மாதிரி ஹாஷாக தான் கேட்டார். ஏன்னா அவருக்கும் வந்து அந்த மாதிரிலாம் பிடிக்காது. ஸோ அவர் வந்து என்ன யாரும் எந்த விஷயமும் அவ்வளோ சீக்கிரம் சொல்கிறதுக்கு வந்து அவர் விடமாட்டார். ஸோ அதனால் அவருக்கு வந்து சொல்லி நான் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகவும் நான் சொல்லிட்டேன், இல்லைப்பா இப்படி பேசிட்டாங்க, அதனால தான் நான் அந்த கடை பக்கமே போகிறதில்ல, சரி வா போகலாம் அப்படின்ட்டு கூட்டின்னு போனார். கடையை கூட்டின்னு போய் நிற்க வச்சிட்டாரு. நிற்க வச்சுட்டு கேட்டுட்டு அது கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடுச்சு. அந்த பசங்கள்லாம் வேறு அழுவும், எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, பசங்கள்லாம் அழுதுட்டாங்க அப்படின்ட்டு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் எழுதியிருக்கும் போது அது அப்படி தான் நடக்கும். ஸோ இப்படி தான் போச்சு. இந்த மாதிரி ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் நான் எங்கேயுமே பண்ணதே கிடையாது இந்த ஃபோர் ஃபைவ் இயர்ஸ். அவங்க சொன்னாங்க நான் ஃபிஃப்டீன் இயர்ஸாக தச்சிட்ருக்கேன் அப்படின்னாங்க. நான் வந்து நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், நீங்கள் எங்கே கற்றுக்கிட்டீங்க ஸ்டிச்சிங், எங்கே கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை நானாக தான் கற்றுக்கிட்டேன், நான் எந்த கிளாஸும்லாம் போகல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எந்த ஒரு கிளாஸும் போகாமல் நீங்களாக உனக்கு உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் அப்படியே தைக்க ஆரம்பிச்சிருக்கீங்க, நீங்கள் தைச்சிட்ருக்கீங்க. நார்மலாக ஒரு ஸ்டிச்சிங் தெரியணும் அப்படின்னும் போதே எல்லாருமே டைலரிங் கிளாஸ் போவாங்க. இப்போ வச்சு சர்டிஃபிகேட்ஸ் இருக்குது, அப்போல்லாம் அது கூட கிடையாது. பட் ஆனால் டெய்லரிங் கிளாஸ் போகாமல் யாருமே வந்து தைக்க மாட்டாங்க. நான் இல்லைம்மா நார்மலாக ஃபோனை பார்த்து அப்படி இப்படி தான் தைக்க ஆரம்பித்தேன், நான் கடை வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் அஞ்சு வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி ஆரி கற்றுக்கிட்டேன், ஹூப் ஆர்ட் கற்றுக்கிட்டேன், அடுத்தடுத்து நான் ப்ரோ லெவல் கிளாஸஸ் கற்றுக்கிட்டுலேருந்து ஒரு ஒரு விஷயமா கற்றுட்டு இப்போ ஸ்டிச்சிங் கற்றுட்ருக்கோம் அப்படின்னும் போது சர்டிஃபைடு வாங்கி நான் என்னோட நார்மலாக நான் ஃபைவ் இயர்ஸாக வச்சுருக்கிற ப்ளவுசஸ் எல்லாம் என்கிட்ட அப்படியே இருக்குது. அந்த பீட்ஸ் எல்லாம் பிச்சிக்காமல் ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி நான் சாம்பிளுக்காக போட்டு வச்ச ப்ளவுசஸ் கூட என்கிட்ட அப்படியே கட் ஒர்க் ப்ளவுஸு இன்னமும் க்ளீனாக த்ரீ டி ரோசஸ் எல்லாம் அப்படியே அந்த த்ரீ டி ரோசஸ் மாதிரியே இருந்தது. அவங்கக்கிட்ட சாம்பிளுக்காக கொடுத்த ப்ளவுஸில் பீட்ஸ் எல்லாம் பிச்சுட்டாங்க. பிச்சு தான் என்கிட்ட கொடுத்தாங்க. நார்மலாக நான் த்ரீ டி பீகாக் பண்ணுவோம், ஃபைவ் டி பீகாக் பண்ணியிருந்தது அவங்கள்ட்ட கொடுத்து வச்சிருந்தேன். சாம்பிளுக்கு யாருன்னா கேட்டாங்கன்னா சொல்லுங்கக்கா அப்படின்ட்டுன்னு கொடுத்து வச்சுருந்தேன். அதில் வந்து ஒரு ஃபெதரே இல்லை, பிச்சுட்டாங்க ஃபெதரை. என்னோடய ப்ளவுஸ் அவங்க வந்து ஹேண்டில் பண்ண விதமே ரொம்ப வந்து ஹார்டாக இருந்துச்சு. நான் அப்பயே சொல்கிறேன், ப்ளவுஸ் இப்படி ஹேண்டில் பண்ணக்கூடாதுக்கா, ஒரு குழந்தைய ஹேண்டில் பண்ணுற மாதிரி ஹேண்டில் பண்ணணும். அதை ரொம்ப ஒரு three months four months baby நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணிங்கன்னா அது லைஃப் லாங் நல்லா வரும். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ப்ளவுஸை வந்து பீட்ஸோட பீட்ஸ் கனெக்ட் பண்ணுற மாதிரி மடித்து தூக்கி போட்டாங்க. ஒரு பாக்ஸ் பாக்ஸாக நம்மளுக்கு ரேக் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி அங்கே ரேக் இருந்தது. எனக்கு அவங்க தூக்கி போடும்போதே எனக்கு அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. ஐயோ தூக்கி போடுறாங்களே, நம்மளுக்கு நம்ம பிள்ளைய தூக்கி போட்டால் எவ்வளோ பதறும், அந்த மாதிரி எனக்கு அப்படியே பதறிச்சு. ஐயோ தூக்கி போடுறாங்களே. பட் நான் வந்து வெளியே அதை வந்து அப்போது வந்து காமிச்சிக்கல. எனக்கு அதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஆனால் இப் இன்னமும் அவங்க வந்து என்னுடைய லோட்டஸ் பேச்சஸை வந்து தொலைச்சிட்டாங்க. லோட்டஸ் நான் பேச்சஸ் ஒன்று போட்டு வச்சுருந்தேன் த்ரீ டி ஒர்க்குக்காக. அந்த லோட்டஸ் பேட்ச் ஒர்க்கையும் தொலைச்சிட்டாங்க. நான் எங்கேன்னு கேட்டேன். கடை வந்து கொஞ்சம் சின்னதாக ஒரே ரூமாக தான் இருக்குது. அங்கே பாக்ஸ் பாக்ஸாக ரேக் மாதிரி அடித்து வச்சுருக்காங்க. ஸோ அங்கே தானே இருக்கணும். ரோட்ஸ் என்னோடய லோட்டஸ் பேச்சஸ் எங்கக்கா, நான் எனக்கு தேவை, நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ட்டு கேட்குறேன். அது எங்கேயோ இருக்குதுமா, நான் இன்னும் க்ளீன் பண்ணல கடையை, க்ளீன் பண்ணிட்ட உடனே நான் எடுத்து கொடுக்குறேன், இப்போ இல்லை அப்படின்றாங்க. எனக்கு அது ரொம்ப எனக்கு அவங்க பண்ணுற எல்லா விஷயமுமே என்னை வந்து ரொம்பவே ஹர்ட் பண்ணுச்சு. ஒரு லோட்டஸ் பேட்ச் போடணும் அப்படின்னாலும் அந்த பேட்சை வந்து ஃபுல்லாக வந்து லோட் ஸ்டிச் கொடுத்துருக்குறேன். இதில் த்ரெட்டில் வந்து லோட் ஸ்டிச் கொடுத்துருக்குறோம். த்ரெட் லோட் ஸ்டிச் கொடுத்து அவுட்லைனில் ஃபுல்லாக இது பண்ண நான் அந்த லாஸ்ட்டாக நான் அதை உங்களுக்கு இமேஜஸ் ஆட் பண்ணுறேன், அதெல்லாம் எப்படி டேமேஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பாருங்கள். ஸோ எனக்கு அது வந்து ரொம்ப அதெல்லாமே அது இன்னும் கொடுக்கவே இல்லை. நான் அதுக்கப்புறம் அந்த கடை பக்கமே போகல. எப்போ அவங்க சகவாசமே வாணாம் எனக்கு அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. ஒன்றோ ரெண்டோ customers ஆன்லைனில் வந்தால் கூட பிஃபோர் பேமெண்ட் பண்ணுறாங்க. கிளியராக நம்மளுக்கு தேவையானது நார்மலாக ஸ்டிச் பண்ணி கொடுக்கலனாலும் அப்படியே கொடுத்தாலும் இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் பண்ணதே இல்லை இந்த ஃபைவ் இயர்ஸில். நான் பேட்ச் ஒர்க்ஸ் சேல்ஸ் பண்ணியிருக்கேன், த்ரீ டி பீகாக்ஸை சேல் பண்ணியிருக்கிறேன், இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். அப்படின்னும் போது எந்த ஒரு இவ்வளோ என்ன எனக்கு என்னவோ என் வேலையை வந்து எனக்கு மட்டமாக பேசின மாதிரி எனக்கு அது ரொம்ப கோவம் வந்துடுச்சு. ஓகே பார்க்கலாம். காட்ஸ் கிரேஸ் எனக்கு வந்து இதில் வந்து பாதி அமௌண்ட்டு தான் அவங்க கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் கொடுக்கல. அவங்களே எனக்கு கொடுக்கல கொடுக்கல அப்படின்ட்டாங்க. ஓகே இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன். எனக்கு கோவம் இருக்குது, கோவம் இருந்துச்சு, சரின்ட்டு நான் ரொம்ப வாக்குவாதம்லாம் ஆச்சு அப்படின்ட்டு விட்டாச்சு. இப்படியும் எக்ஸ்பீரியன்சஸ் இருக்குது, இப்படியும் ஆளுங்க இருக்கிறாங்க. ஸோ நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். And okay friends, thanks for வாட்சிங். இந்த வீடியோ எவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். Keep supporting me. Take care. Bye. Love you all. புன்னகை மலரட்டும்.